வணக்கம். இது உங்கள் Bhikshatana சேனல். ஆன்மீகம், புராணங்கள், தத்துவம் மற்றும் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த உண்மைகளை நம்ம பாரம்பரிய சிந்தனைகளோடு உங்களுக்காக கொண்டு வருகிறோம். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்க. உங்கள் ஆன்மீக பயணத்துக்கு இது ஒரு நல்ல தொடக்கம். வாங்க, இப்போவுதான் நம்ம வீடியோவுல குளிக்கலாம். கொங்கணர். கொங்கு நாட்டில் இவர் பிறந்தமையால் இவரை கொங்கணவர் என்றே அழைத்தனர். இவர் கோவைக்கு அருகேயுள்ள பகுதியில் வசித்தார் எனச் சிலரும், கோவை மாவட்டம் தாராபுரத்துக்கு அடுத்திருக்கும் ஒதிய மலையில் வாழ்ந்தவர் என்று சிலரும் கூறுவர். கொங்கணவரின் பெற்றோர் இரும்பை உருக்கிக் கலங்கள், பாத்திரங்கள் செய்து கோயில் வாசலில் வைத்து விற்றுத்தம் பிழைப்பை நடத்தி வந்தார்கள். ஏழ்மையான நிலையில் வாழ்ந்தாலும் யோகியர், சாதுக்கள் போன்றோரைக் கண்டால் அவர்களுக்கு வேண்டியவற்றைக் கொடுத்தும் உபசாரங்கள் பலவற்றைச் செய்தும் ஏவல் கேட்டும் பண்போடு வாழ்ந்து வந்தனர். கொங்கணவர் எனும் இச்சித்தர் சித்தரை மாதத்து உத்திராட நட்சத்திரம் முதலாம் பாதத்தில் சங்கரகுலத்தில் பிறந்தார் என்று போகர் கூறியுள்ளார். ஆனாலும் அகத்தியர் பெருநூல் காவியம் மட்டுமே கொங்கணவரது பிறப்பு வளர்ப்பு பற்றி விரிவாக எடுத்துரைக்கின்றது. கொங்கணவர் தம் பெற்றோர் போலவே இரும்புக் கலங்களைச் செய்து விற்றுப் பிழைத்து வந்தார். பணம் தேடிச் சேர்த்தார். திருமணமும் செய்து கொண்டார். மாட மாளிகைகள் கட்டி வாழ்ந்தார். தம்மை நாடி வரும் அதிதிகள், சாதுக்கள், ரிஷிகள் முதலானோர்க்கு பால், பழம் ஆகியவற்றுடன் அன்னமும் படைத்து உபசரித்தார். இதனால் மனம் மகிழ்ந்த ரிஷிகள் தெள்ளமிர்தம் ஆனதொரு பால் பழத்தால் தேற்றமுடன் கொங்கணர்க்கு மனது வந்து உள்ளபடி மெய்யான பாலை ஐயா உந்தமர்க்கு உபதேசம் செய்ததாலே கள்ளமிலா கொங்கணரும் மனது வந்து காசினியில் சமுசாரம் துறந்திட்டாரே என்றனர். பொருள்: தம்மை நாடி வந்த ரிஷிகளுக்கு கொங்கணவர் பசும்பாலினை அருந்தக் கொடுத்தார். அவர்கள் கொங்கணருக்கு மெய்ஞானம் என்னும் பாலை ஊட்டினர். அதனால் அவருள் இருந்த அஞ்ஞானம் அழிந்து மெய்ஞானம் பெற்றார். இல்லற வாழ்க்கையைத் துறவியானார். கைவரத் துறந்து. வாருங்கள், கொஞ்சம் இவரைப் பற்றியும் பார்ப்போம். போகரின் சிஷ்யர்களுள் சற்று வித்தியாசமானவர் கொங்கணர். இவரின் மனைவி அதிக பேராசை மிக்கவள். கோடி கோடியாய் பொற்காசுகளும் நவரத்தின மணிகளும் தனது வீட்டில் கொட்டி செழிக்க வேண்டும் என்று விரும்பினாள். அப்படி சம்பாதிக்க துப்பு இல்லாதவர்கள் ஆணாக இருந்தாலும் அவர்கள் பேடிகள்தான் என்னும் கூற்றில் வலுவாக இருந்தாள். இது கொங்கணரின் வாழ்வை மிகவும் பாதித்தது. அந்த நிலையில்தான் ஒரு சித்தர் கொங்கணவர் பார்க்க தங்கக் காசுகளை வரவழைத்தும் கைகளை வருடித்தந்து வாசனையை உருவாக்கியும் அற்புதம் செய்தார். இந்த இடத்தில்தான் கொங்கணரும் விழுந்து போனார். தாமும் இந்த வித்தைகளை கற்றுத் தேர வேண்டும் என்ற ஆவல் அவரது மனதில் எழுந்தது. இந்நிலையில் ஒரு நாள் போகரின் தரிசனம் கொங்கணருக்கு கிடைத்தது.
அவரிடம் கொங்கணர் தான் கைதேர்ந்த சித்தன் ஆகிட மந்திர உபதேசம் அளிக்குமாறு கேட்டார். அதற்கு போகர் உபதேசம் செய்வது எளிது என்றும் அதனைப் பின்பற்றி தவம் செய்வதில்தான் எல்லாம் உள்ளது என்னும் உண்மையை கொங்கணருக்கு எடுத்து உரைத்தார். மேலும் அவர் கூறும் பொழுது தவம் செய்வது என்பது உயிரை வளர்க்கும் செயல் போன்றது இல்லை என்றும் அதற்கு நேர் மாறானது என்றும் கூறினார். எனினும் கொங்கணர் விடுவதாக இல்லை. தன்னால் தன்னையே மறந்து தவம் செய்ய முடியும் என்றும் தவம் கலையாமல் அதனைத் தொடர இயலும் என்றும் வாதாடினார். இதற்கு மேல் கொங்கணரின் தலை எழுத்து என்று மந்திர உபதேசம் செய்துவிட்டு போகர் அந்த இடத்தை விட்டுச் சென்றார். போகரின் உபதேசம் கொங்கணரை கடும் தவத்தில் மூழ்கடித்தது. போகர் அழுத்தமாக கூறிய அந்த வார்த்தைகள் யாவும் தவத்திற்கு இடையூறு வரும் பொழுது எல்லாம் கொங்கணரை எச்சரிக்கை செய்து தவத்தை தொடர வைத்தது. ஆனால் கொங்கணர் வகையில் அவருடன் மோத இயலாமல் பஞ்சபூதங்கள் செயல் இழந்தாலும் மாயை அவரை விடவில்லை. மாயையின் காரணத்தால் தவத்திற்கு பதில் ஏன் யாகம் செய்து நாம் சித்தனாகக் கூடாது என்ற எண்ணம் அவர் மனதில் மெல்லத் தோன்றியது. தவம் என்பது உலகம் நல்வழிப்பட செய்யும் சுயநலமற்ற தர்மம். ஆனால் யாகம் அல்லது ஹோமம் என்பது தன்னலம் கருதி ஒருவர் சுயநலத்துடன் செய்வது. ஆனால் கொங்கணர் இதுவரை செய்த தவ பயனின் விளைவாக கௌதமர் என்னும் மகரிஷி அவர் முன் தோன்றி உண்மை நிலையை அவருக்கு விளக்கிக் கூறவே கொங்கணர் உண்மையை அறிந்து மீண்டும் தவத்தில் மூழ்கிப் பெரிய தவசீலராக மாறினார். கொங்கணர் யாகம் வளர்த்து குறுக்கு வழியில் தவசீலராக மாற முற்படும் பொழுது நடந்த சம்பவம் ஒன்று உள்ளது. அந்த நாளில் கொங்கணர் தனது யாகத்தின் பயனாக எதை கோபத்துடன் பார்த்தாலும் ஒரு மரத்தை பார்த்தாலும் கூட பற்றி எரியும். அப்பொழுது ஒரு நாள் ஒரு கொக்கு கொங்கணர் நடத்திய வேள்வியின் பொழுது அவர் மேல் எச்சம் இட்டது. கொங்கணர் விடுவாரா? அவர்தான் தற்பொழுது மாயையின் பிடியில் உள்ளாரே. உடனே அவர் அந்தக் கொக்கை கோபத்துடன் பார்க்க அந்தக் கொக்கு பற்றி எரிந்தது. தனது இந்த தபோ பலத்தால் கொங்கணர் பெரும் கர்வத்தில் இருந்தார். இவரும் திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரும் சமகாலத்தவர்களே. இப்படி இருக்கும் பொழுதுதான் கொங்கணர் கொக்கை எரித்த கோபத்துடன் அவர் அடுத்து யாசகம் கேட்டு சென்ற இடம் வள்ளுவரின் குடிசைக்கு. வள்ளுவரின் மனைவி வாசுகி வள்ளுவருக்கு பணிவிடைகள் செய்வதில் மும்முரமாக இருந்தாள். காரணம், அவள் பெரும் பதிவிரதை. கொங்கணர் யாசகம் கேட்டு சற்று தாமதமாகவே வாசுகி அவருக்கு பிச்சை இடும்படி ஆனது. இந்த காரணத்தை அறியாத கொங்கணர், உனக்குத்தான் என்ன ஒரு அலட்சியம் என்று வாசுகியை எரிப்பது போல பார்த்தார். வாசுகிக்கு அந்த பார்வையின் பொருள் புரிந்தது.
கொங்கணவா, கொக்கென்று நினைத்தாயோ என்று திருப்பிக் கேட்க கொங்கணர் ஆடிப்போனார். இப்பொழுது அவர் மனதில் இரண்டு கேள்விகள். எப்படி வாசுகியால் தன்னை அறிய முடிந்தது? இது முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, எல்லாவற்றையும் எரிக்கும் தன்மை கொண்ட தனது கோபப் பார்வை எப்படி வாசுகியை மட்டும் விட்டு வைத்தது என்பது. அதற்கான விடை பிறகுதான் அவருக்கு புரிந்தது. ஹோமம் வளர்ப்பது, யாகம் புரிவது, தவம் செய்வது அனைத்தையும் விட மேலான செயல் தான் என்ற அகந்தை இல்லாமல் பணிவிடை புரிவது, தனக்கென வாழ்வது. அந்த நொடி கொங்கணருக்கு தனது தவச் செயலால் உருவான கர்வம் பொடி பொடி ஆனது. இப்படி கொங்கணவர் தனது அனுபவத்தால் அறிந்தது ஏராளம். இதுபோல இன்னொரு சம்பவமும் கொங்கணர் வாழ்வில் நடந்தது. இவரது குருவான போகர் அவர்களுக்கு ஒரு பெண்ணின் மீது மோகம் என்னும் பிரமை ஆட்கொண்டது. ஆனால் அவளோ அவருக்கு வசப்படாமல் போனால், இதனால் போகர் சோகத்தில் மூழ்கினார். இதனை அறிந்த கொங்கணர் குருவின் வருத்தத்தைப் போக்க ஒரு கற்சிலையை உயிருள்ள பெண்ணாக மாற்றி போகரிடம் அளித்து பெருமைப்பட்டார். இதனை பார்த்த போகர் கொங்கணரை பார்த்து சிரித்தார். அவ்வாறு போகர் சிரிப்பதன் காரணத்தை கேட்ட கொங்கணரிடம் போகர் சொன்னாராம், கொங்கணவா, இதுபோல கல்லுக்கு உயிர் கொடுக்கும் வித்தை எனக்கு தெரியாது என்று நினைக்கின்றாயா? மாயையில் வந்தது மாயையில்தான் செல்லும். என் மனதைக் கவர்ந்த அந்த பெண்ணிடம் அழகைத் தவிர்த்து பல சிறப்பம்சங்கள் உள்ளது. அதனை உன்னால் இந்த கற்சிலையில் இருந்து தோன்றிய இந்த பெண்ணுக்கு அளிக்க முடியுமா என்று வினவினார். அப்போதே கொங்கணர் உண்மை நிலையை அறிந்து கொண்டார். இவ்வாறு கொங்கணரை மாயை பல இடங்களில் கொள்ளை கொண்டது. இதுபோன்று இன்னொரு சம்பவமும் கொங்கணர் வாழ்வில் நடந்தது. அது என்னவெனில், சில குளிகைகள் வைக்கப்பட்ட இடத்தில் கல்லோ மண்ணோ இருந்தால் அதை சாம்பலாக்கிவிடும். இப்படிப்பட்ட குளிகைகளில் ஒன்றை சிவலிங்கத்தின் மீது வைத்தார். ஆனால் சிவலிங்கத்தின் மீது பட்ட சில நொடிகளில் அந்த குளிகைகளே சாம்பல் ஆனது. சிலர் இதனை இப்படியும் கூறுவர், கொங்கணர் மருத்துவ குணம் கொண்ட குளிகையை மலரிலும் மேலாக கருதி சிவனின் மீது வைத்தார். ஆனால் சிவனோ பக்தர்கள் அன்போடு அளிக்கும் மலர்கள் அந்த மருத்துவ குணம் கொண்ட குளிகைகளை விட மேல் ஆனது என்பதைக் காட்டவே அந்த குளிகைகளை எரித்துக் காட்டியதாகவும் சொல்வர். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்களது எண்ணங்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். இன்னும் பல இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவோடு மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.